ஐஐடி மெட்ராஸ் வந்து உங்களுடைய ஸ்டோரி கேட்டு, உங்களுடைய பிஸ்னஸ் பிளானை கேட்டு, நீங்கள் பண்ணுற நல்ல விஷயத்தை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு சக்ஸஸ் உங்களுக்கு.
வெளியே வா பெண்ணே.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 6/7/2025 அன்னைக்கு சென்னை வந்து போயிருந்தேங்க ஒரு இன்டர்வியூக்காக. லேட்டாக அப்லோட் பண்ணுறேன், சாரிங்க. அதாவது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஷார்ட்ஸில் வந்து பார்த்துருப்பீங்க, ஹோம் பிரினர் அவார்ட்ஸ்க்கு தாங்க வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து ஜூரி இன்டர்வியூக்கு வந்து செலக்ட் ஆயிருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் சவேரில் தான் வந்து நடந்துச்சு. இந்த ஹோட்டல் என்ட்ரன்ஸை பார்க்கும்போதே வெளியிலேயே பயங்கரமாக இருந்துச்சு. ஒரு மாதிரி கைகாலே நடுக்கமாயிருச்சுங்க. பார்க்க பார்க்க போய்கிட்டே இருக்குது, தலையே சுற்றிருச்சு. எங்கள் வீட்டுக்காரர் எவ்வளோ நேரம் தான் பார்ப்பீங்க, அட போங்க பிள்ளைங்களா, உள்ள நேரமாகுது அப்படின்னாங்க. ஏன்னா உள்ள 8:30 மணிக்கெலாம் இருக்கணும். நாங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு விடிய காத்தால எங்கள் ஊர்லேருந்து கிளம்பி விடிய விடிய வந்து சென்னை போய் சேர்ந்தாச்சு. ரூமெல்லாம் போடலைங்க, ரூமெல்லாம் போட்டால் பட்ஜெட் தாங்காது அப்படின்ட்டு கஷ்டத்தெல்லாம் பார்க்கல. கஷ்டம் தான் இருந்துச்சு, உடம்பு தான் கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடும் அப்படின்ட்டு நேராக வந்து இன்டர்வியூவில் போய் கலந்தாச்சுங்க. உள்ளே போய் பார்த்தா அப்படியே பயங்கரமாக இருக்குங்க. இந்த மாதிரி தான் வந்து மெயில் வந்து வந்திருந்துச்சு. அதை உள்ளே போனோன்னா நம்ம வந்து அந்த ப்ராசஸ்லாம் இருக்குது. நம்மளோட ரிஜிஸ்டர் நம்பர்லாம் போட்டு ஒரு டோக்கன் போட்டு கொடுத்துருவாங்க. அங்கே போய் நம்ம வந்து உட்காந்துக்கணும். நான் வந்து அக்ரிகல்ச்சர் கேட்டகரி தான் சூஸ் பண்ணியிருந்தேன். நம்ம அபூர்வா வந்து வந்திருந்தாங்க. எனக்கு வந்து இந்த அபூர்வா தான் வந்து இது வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இந்த நேரத்தில் அபூர்வாக்கு வந்து நன்றி சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு 2 பேர் இருக்காங்க. அவங்க யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா சிஸ்டர், அப்புறம் அன்பு மகள் சேனல் வச்சிருக்காங்களா கிரிஜாக்கா. அவங்க தான் வந்து இதுக்கு எப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணதுக்கு எனக்கு உதவி பண்ணாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் எல்லாமே தெரிஞ்சிடாதுல்ல, சில விஷயங்கள் தெரியாததை நம்ம அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி எனக்கு உதவி பண்ணுனாங்க. நம்மளுக்கு உதவி பண்ணுறவங்களை என்றைக்குமே வந்து மறக்கக்கூடாது. இந்த நேரத்தில் வந்து அவங்க அபூர்வாவுக்கும் அதுக்கப்புறம் கிரிஜாக்கா, அப்புறம் ஐஸ்வர்யா எல்லாத்துக்குமே வந்து நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்லிக்கிறேன் சிஸ்டர், ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூலாம் வந்து முடிஞ்சிருச்சுங்க. இது வந்து இன்டர்வியூ முடிஞ்சிட்டு வெளியில் வந்து நம்மளுடைய அனுபவங்களை வந்து கேட்பாங்க. நம்ம என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறோம், எந்த மாதிரிலாம் நம்ம வந்து பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து கேட்பாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு உள்ளே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி பதட்டமாக பயங்கரமாகலாம் வந்து இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஆயிருச்சு. ஏன்னா அங்கே இருக்கிறவங்க வந்து அந்த மாதிரி வந்து நடந்துக்கிட்டாங்க. அவ்வளோ சூப்பராக வந்து பேசுனாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆரம்பத்தில் பயம், அதுக்கப்புறம் சரியாக போயிருச்சு. அதுக்கப்புறம் மைக்கை கொடுத்தாங்க. மைக்கை கொடுத்தோன்னே கை காலெல்லாம் நடுங்கிருச்சு. ஏன் பயப்படாதீங்க, ரிலாக்ஸாக பேசுங்க அப்படின்னாங்க. அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம பட்ட அனுபவங்கள், அதுக்கப்புறம் நம்ம என்ன மாதிரிலாம் பிரச்சனைகளை சந்தித்தோம், இப்போ நம்ம எப்படி இருக்கோம், எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம வந்து அங்கே வந்து அவங்கக்கிட்ட வந்து ஒரு ரிவ்யூ கொடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த இன்டர்வியூலாம் எப்படி போச்சு அப்படிங்கிறது அதெல்லாம் வந்து ரிவ்யூ கொடுக்கணுங்க. அது எல்லாத்தையும் வந்து கொடுத்தாச்சு. எனக்கு தெரிஞ்சது, நான் என் வாழ்க்கையில் பட்டது எல்லாத்தையும் வந்து நான் சொன்னேன். அப்புறம் அங்கே சுற்றி இருக்கிறவங்களே வந்து பார்த்திங்கன்னா கை தட்டினாங்க. எனக்கு அதை பார்க்கும்போதே வந்து கண்ணு கலங்கிருச்சு. அதுவே வந்து ஜெயிச்ச மாதிரி இருந்துச்சு. ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ, இந்த அளவுக்கு நம்ம வந்திருக்கிறோம்ல, அதுவே வந்து எனக்கு வந்து போதுங்க. இதுவே வந்து ஜெயிச்ச மாதிரி தான். ஏன்னா 10க்கு 10 ரூமுக்குள்ளே இருந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வெளியில் வந்து 650 கிலோமீட்டர் வெளியில் தாண்டி இன்னைக்கு வந்து ஒரு இன்டர்வியூக்கு வந்து நான் கலந்துருக்கிறேன்னா அதுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய கணவருக்கும், அதுக்கு ஃபஸ்ட்டு கடவுளுக்கும், அதுக்கப்புறம் என் கணவருக்கும், என்னுடைய விஜய் மேடத்துக்கும் தான் நான் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு நான் இருக்கேன்னா அதுக்கு வந்து முழுக்க முழுக்க காரணம் அவங்க தான். அவங்க இல்லைன்னா நான் வந்து இல்லை. என்னுடைய முதுகு தண்டுவடம் உடைஞ்சாலும் எனக்கு வந்து பக்கபலமாக இருக்கிறது வந்து என்னுடைய கணவரும் என் பிள்ளையும் தான். நாங்கள் பேசுகிற போது அவங்க வந்து அவங்களே வந்து எல்லாம் கைத்தட்டிட்டு சூப்பர் மேடம் அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ள வந்து இன்டர்வியூ எடுத்தவங்க வந்து ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொருத்தவங்க வந்து இருப்பாங்கங்க. எனக்கு வந்து அருணா மேடம் தான் வந்து வந்திருந்தாங்க. ரொம்ப சூப்பராக வந்து பேசுனாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசியா, எனக்கு ஏசிலலாம் இது வரைக்கும் இருந்ததில்லை. இன்னைக்கு முதல் முறையாக வந்து ஏசியில் வந்து இருந்தாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம யூடியூப்பில் வீடியோ போடுவாங்க. என் பொண்ணுக்கு இவங்க சமையல் வந்து ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அவங்க கூடலாம் பேசிட்டு ஒரு செல்ஃபி எடுத்தாச்சு. நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. ஏசி சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்க, ஏசி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க இருக்க எனக்கு நாக்கெல்லாம் வறண்டு போயிருச்சு. என் பொண்ணுக்கு ஒரே ஜாலியாக இருந்துச்சு. நானும் என் பொண்ணும் பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலில் சுற்றி சுற்றி ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருந்தோம். அப்புறம் லிஃப்ட்டில் போயிட்டு மேலேயும் கீழேயுமா எல்லாம் போய் போய் பார்த்துக்கிட்டு ஹோட்டலை சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணோம். ஆனால் ஹோட்டல் அங்கெல்லாம் எதுவும் வாங்கி சாப்பிடல. அதை சுற்றி சுற்றி பார்க்குறதே எங்களுக்கு, ஏன்னா இதெல்லாம் நாங்கள் பார்த்தது இல்லைல்ல, இதான் முதல் அனுபவம். அதெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உள்ள இன்டர்வியூக்குள்ளே வந்து போகும்போது பார்த்தீங்கன்னா இவங்க தான் இன்டர்வியூ எடுத்தவங்க. மேலே அங்கே இருக்காங்க பாருங்கள். அப்படியே நாக்கு வந்து வறண்டு போயிருச்சுங்க. அப்புறம் அங்கே போனோன்னே அந்த மேடம் வந்து முதல்ல தண்ணி குடிங்க அப்படின்னாங்க. தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சூப்பராக வந்து பேசுனாங்க. ரிலாக்ஸாக ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நம்மளுடைய என்ன என்ன பண்ணுனீங்க, எந்த மாதிரி பிரச்சனைகள், அப்புறம் வந்து எப்படி பண்ணுறீங்க, அடுத்து பிஸ்னஸ் பிளான் என்ன அப்படின்ற மாதிரிலாம் கேள்விகள் கேட்பாங்க. நம்ம அதுக்கெல்லாம் சொல்லணும். நம்ம பொருள் எல்லாத்தையும் அவங்கக்கிட்ட வந்து நம்ம என்ன செய்கிறோமோ அதெல்லாம் வந்து காட்டணும். அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்து நம்ம இன்டர்வியூ முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து கொஞ்சம் நேரம் வந்து உட்காந்துருந்தோங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ நடக்க நடக்கவே வெளியில் வந்து இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து மோட்டிவேஷன் தர மாதிரி நிறைய ஸ்பீச் வந்து கொடுப்பாங்க. சூப்பராக இருக்கும். இப்போல்லாம் நம்ம பண்ணுறதெல்லாம் கம்மி. அங்கே பேசுகிறவங்க ஒவ்வொரு வார்த்தைகளும் அவ்வளோ சூப்பராக வந்து இருந்துச்சு. அதெல்லாம் வந்து நடந்துகிட்ருக்கும். இவங்க தான் வந்து ஜூரி மேம். இவங்க தான் ஒவ்வொருத்தவங்களும் வந்து இன்டர்வியூ வந்து பண்ணுவாங்க ஒவ்வொரு கேட்டகரிக்கும். அப்புறம் அவங்கெல்லாம் வந்து நின்று ஃபோட்டோ எடுத்தாங்க. அப்புறம் நிறைய புது புது நண்பர்களை வந்து பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமாக வந்து இருந்துச்சுங்க. இதை வந்து உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டேன். ஜெயிக்கிறோமா தோக்குறோமா அதை அடுத்த கட்டத்தில் பார்க்கலாம். இன்டர்வியூ வந்து கலந்துக்கிட்டாச்சு. இனி வந்து அடுத்த ரிசல்ட் என்னவோ அதை வந்து பார்த்துக்கலாம். ஜெயித்தாலும் சரி தோத்தாலும் சரிங்க. அதுக்கு
நீங்கள் பண்ணுற நல்ல விஷயத்தை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு சக்ஸஸ் உங்களுக்கு.
வெளியே வா பெண்ணே, உன் ஒளியை தா பெண்ணே.
எல்லாருக்கும் ஒரு அவார்ட்ஸ் இருக்குது, ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ் இருக்குது, சைமா அவார்ட்ஸ் இருக்குது, நேஷனல் அவார்டு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் இது மாதிரி சாதாரண மக்கள் ஒரு புது முயற்சி எடுத்து ஒரு விஷயம் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய மேடை கிடையாது.
வெளிச்சத்தை சக்தி சக்தி சுயசக்தி உந்தன் சிந்தையும் செயலும் வாழ்வின் உயர் சக்தி.
சென்னைக்கெல்லாம் பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. கொஞ்சம் வெளியில் சென்னையிலேருந்து வெளியில் வந்துட்டு ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்டாச்சு. காலையிலேயே சரியாக சாப்பிடவே இல்லையா, அதனால பயங்கரமான பசி. பீச்சுக்கு போகலாம் அப்படின்ட்டு தான் பார்த்தோம். ஆனால் பயங்கரமான வெயில். மதியான டைமில் தான் வந்து இன்டர்வியூ வந்து முடிஞ்சிச்சு. அந்த டைமில் போக முடியாது. அது இல்லாமல் வீல் சேர் போகிற பாதை வந்து பார்த்திங்கன்னா அந்த பீச்சில் வந்து அது சரி செஞ்சுட்டு இருந்தாங்க, போக முடியாது அப்படின்ட்டாங்க. சரி நீங்களாவது போயிட்டு வாங்க, நான் கார்லேயே வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு அவங்க வந்து இல்லை நீங்கள் வந்தால் தான் நான் வருவேன் அப்படின்ட்டா பாப்பா. சரி அவளுக்கு டயர்டாக இருந்துச்சு, வேணாம்மா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டா. சரி ஊரை பார்த்து நடை கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சுங்க. நாங்கள் ஹோட்டலில் இருந்து சாப்பிட்டுட்டு கிளம்பும் போது பார்த்திங்கன்னா மணி 4 ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்து சேர்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2:30 மணி, ஒரு சாரிங்க ஒரு 1:30 மணி வந்து இருக்கும். அப்போ சாப்பிட்டுட்டு படுத்தது தான், இழுத்து போத்திட்டு படுத்துட்டேன். வேலூருக்கு அந்த பக்கமாக தான் கொஞ்சம் முழிப்பு வந்து வந்துச்சு. அப்புறம் டிரைவருக்கு தூங்கிட்டாருன்னா என்ன பண்ணுறது, ஏன்னா வந்து சனிக்கிழமை நைட்டும் வந்து தூக்கம் கெட்டது, அதனால் அவர் வந்து தூக்காமல் இருக்கணும், அதனால் எங்களுக்கும் வந்து ஒரு உற்சாகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம்லாம் தூக்கம்லாம் விட்டுட்டு நல்லா கூத்துப்பாட்டாக போட்டுட்டு நாங்கள் வந்து நானும் பாப்பாவும் டான்ஸ் ஆடிக்கிட்டு வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் பேசிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வந்து எங்கள் ஊரை வந்து நெருங்கியாச்சு. அதுக்கப்புறம் அரூர் வந்ததுக்கப்புறமா டீயெல்லாம் எதுவுமே வேணாம், பாப்பா வந்து எனக்கு ஜிகரதண்டா வேணும் அப்படின்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து நல்லா குளு குளுன்னு ஜிகரதண்டா குடிச்சிட்டு அரூர்லேருந்து ஒரு 3/4 மணி நேரம் தான் எங்கள் ஊருக்கு. டக்குன்னு சூப்பராக வந்து கிளம்பியாச்சுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த அனுபவங்களையும் எங்களுக்கு வந்து ரொம்ப புதுசாக இருந்துச்சு. இந்த மாதிரி வெளியில் நான் போனது வந்து உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டேன். ஜெயித்தாலும் சரி தோத்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் நன்மைக்கேங்க. ஜிகரதண்டா குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.